சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று சிறப்பான அன்னதானம் நடத்தி வைத்தார் எம்பெருமானீசன் கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற மூட்டை சுவாமிகள். தினமும் இந்த திருச்சபையில் அன்னதானம் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. திருச்சபையில் ஏழை எளிய மக்கள் வந்து அன்னம் உண்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி செல்லுவதை பார்க்கும் பொழுது தொண்டர்களாக நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்வை நடத்துவதற்காக உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசனின் பக்தர்களாக செல்லப்பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு உறவுகளுக்கு அனைவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உறவுகள் கொடுக்கும் காணிக்கையில் இருந்து இந்த அன்னதானமானது நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. இன்று அன்னதானத்துக்கு வந்து சேர்ந்த காணிக்கையானது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இங்கே அன்னதானம் நடந்து நடக்க வேண்டும், ஒரு நாளும் நின்று போகக்கூடாது என்று விரும்புபவர்கள், ஏழை எளிய மக்களின் பசியாற்றி நம் கர்ம வினைகளை தீர்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை அனுப்பி உதவுங்கள். நன்றி.